வணக்கம், welcome to Ulaga thamizha. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ஒரு chutney ரெசிபிங்க, chow Chow chutney. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்தோட்டையும் தொட்டு சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
Chow Chow chutney செய்யறதுக்கு இப்போ ஒரு chow chow எடுத்து வச்சுருக்காங்க. இதை மேல் தோலை நல்லா சீவிட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தோல் சீவிட்டு கட் பண்ணியாச்சுங்க. இதை நம்ம வதக்கிட்டு அரைக்க போகிறோம். இப்போ நம்ம வதக்கிக்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, இது கூட நாலு வரமிளகா. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போடுறீங்கன்னாக்கா ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகா அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். இது கொஞ்சம் செவுக்கட்டும். இப்போ பருப்பு செவந்துடுச்சு. இது கூட சின்ன வெங்காயம் ஒரு பத்து, ஒரு நாலு பூண்டு திரி, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு தக்காளி. இப்போ தக்காளி நல்லா வதங்கிச்சு. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சவுச்சோ, இப்போ தேவையான உப்பை சேர்த்து அப்படியே கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேக வச்சுக்கலாம். இப்போ இது நீர் காய் தாங்க, இதுலேருந்தே தண்ணி விடும். அதனால் நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இது கூட கொஞ்சமாக புளி, ஏன்னா நம்ம ஆல்ரெடி தக்காளி சேர்த்துருக்கோம். கொஞ்சம் புளி, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய். நீங்கள் துருவி சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு வதக்கு வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா ஆறட்டும். ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சிருந்த chow chow நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம்.
அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. நைஸாக இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ இதுக்கு நம்ம சின்னதாக ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாம்.
அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு. கடுகு, உளுத்தம்பருப்பு, இது கூடவே ஒரே ஒரு மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கடுகு உடையுது. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த தாளிப்பை chutney யோட கலந்துடலாங்க.
chow Chow chutney சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இது இட்லி, தோசை எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். இது நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.